சென்னை விமான நிலையத்தில் சாப்பாள நாட்டிலிருந்து கடத்தி வரப்பட்ட 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் போதைப் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சென்னை விமான நிலையத்தில் அதிகப்படியாக போதைப் பொருட்கள் கடத்தி வருவதாக கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து சுங்க இலாக்கா அதிகாரிகள் கண்காணிப்பை தீவிரப்படுத்தி வந்தனர். அப்போது துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானத்தில் இருந்து இறங்கிய பெண்ணை சோதனை செய்த போது 1 கிலோ 800 கிராம் கொக்கைன் போதைப் பொருட்கள் மறைத்து வைத்து எடுத்து வந்தது தெரிய வந்தது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தனியார் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்கள் அன்பை பகிர்ந்து கொண்டனர். அப்போது முன்னாள் மாணவர்கள் தங்கள் மாணவர் பருவத்தில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்தி பேசினர். தொடர்ந்து ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவித்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். நாகை அருகே பனங்குடியில் CBCL நிறுவன விரிவாக்க பணிகளுக்கு நில எடுப்பில் உரிய நிவாரணத் தொகை வழங்காத அந்த நிறுவனம் மற்றும் மத்திய அரசை கண்டித்து பாதிக்கப்பட்ட கிராம விவசாயிகள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் விவசாயிகள் முக்காடு போட்டும் மடிப்பீச்சை ஏந்தியும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருகே கிராம தெய்வங்களை கொண்டு தீய சக்திகளை கிராமத்தை விட்டு வெளியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் அண்மை காலமாக அடிக்கடி ஏற்படும் திடீர் மரணங்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஏற்படும் அம்மை நோய்கள் மற்றும் எந்த ஒரு நல்ல காரியங்களும் முறையாக நடக்காமல் இருப்பது, கால்நடைகளுக்கும் நோய்கள் வருவது போன்ற பல்வேறு இன்னல்களுக்கு கிராம மக்கள் ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் இதனை தடுக்கும் வகையில் கெலமங்கலம் நகர் பகுதியில் 5 இடங்களில் வேப்பிலை பந்தல் அமைத்து கிராம தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பெண்கள் படையலிட்டு வழிபட்டனர். கரூர் மாவட்டம் திருமாநிலையூரில் உள்ள அரசு போக்குவரத்து கழக டிப்போ முன்பு போக்குவரத்து கழக கும்பகோணம் கோட்ட மேலாண் இயக்குனர் மகேந்திரகுமாரின் அடாவடி நடவடிக்கையை தடுத்து நிறுத்த கோரியும் தொழிலாளர்கள் போராடி உயிர் நீத்து தியாகம் செய்து பெற்ற 8 மணி நேர வேலை உரிமையை பறிப்பதை கண்டித்தும் அனைத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். தஞ்சை மாநகராட்சியில் மக்கள் அதிகம் கூடும் பல்வேறு இடங்களில் திமுக சார்பில் கோடைகால தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் TKG Neelamegam, mayor Sun Ramanathan, துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி ஆகியோர் நகரின் ஒவ்வொரு பகுதிகளிலும் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தனர். அப்போது தஞ்சை ஹவுசிங் யூனிட் பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளில் ஏறிய துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி பேருந்தில் பயணம் செய்த அனைத்து பயணிகளுக்கும் தர்பூசணி, நீர்மோர் வழங்கி தாகம் தீர்த்தார்.
சென்னை ராயபுரம் கல்மண்டபம் பகுதியில் மாநகர பேருந்து ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் தனியார் நிறுவன ஊழியரின் உயிர் தப்பியது. ராயபுரம் ஆட்டுத்தொட்டியைச் சேர்ந்தவர் அசோக்குமார். வியாசர்பாடியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் இவர் மேற்கு கல்மண்டபம் சாலை வழியாக மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு அறுந்து கிடந்த உயர் ஒன்று அசோக்குமாரின் காலில் மாட்டிக்கொண்டது. இதனால் செய்வது அறியாமல் தவித்த அவர் மோட்டார் சைக்கிளுடன் பேருந்து முன் தடுமாறி விழுந்தார். உடனடியாக பேருந்து ஓட்டுநர் சடன் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தியதால் மயிரிழையில் உயிர் தப்பினார். இந்த விபத்து குறித்து ராயபுரம் போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பரங்குன்றம் கோவில் உண்டியலில் இருந்து 28,78,855 ரூபாய் ரொக்கமும் 117 கிராம் தங்கமும் 1 கிலோ 342 கிராம் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றது. அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உண்டியல் திறந்து எண்ணப்பட்டது. அப்போது உண்டியலில் ஒரு பக்தனின் கடிதம் கிடைத்தது. அதில் முருகா எனக்கு 6 லட்சம் ரூபாய் வேண்டும், தருக தருக என எழுதப்பட்டிருந்தது. இதனை கண்ட சக ஊழியர்கள் அதனை படித்துவிட்டு நகைப்புடன் முருகா இந்த பக்தனின் வேண்டுகோளை கேட்டு நிவர்த்தி செய்யுங்கள் என அவர்களும் பிரார்த்தனை செய்தனர். ஈரோட்டில் வெயிலின் தாக்கத்தால் போர்வைகள் தேக்கமடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் வேதனை அடைந்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சுற்றுவட்டாரங்களில் கைத்தறி மற்றும் விசைத்தறி மூலம் போர்வை ரகங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. இங்கு உற்பத்தி செய்யப்படும் போர்வை ரகங்கள் தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சென்னிமலையில் போர்வை ரகங்கள் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. வரலாறு காணாத வகையில் ஈரோடு மாவட்டத்தில் வெப்பம் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக போர்வைகள் விற்பனையாகாமல் தேக்கமடைந்துள்ளன. ஆந்திர மாநிலம் குப்பம் மாவட்டத்தில் தேர்தல் பரப்புரை நடைபெற்றது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளரான தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடுவை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், சந்திரபாபு நாயுடு ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்தபோது பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தார் என கூறினார். சந்திரபாபு நாயுடு மீண்டும் முதலமைச்சராக வந்தால்தான் ஆந்திர மாநிலத்திற்கு முன்னேற்றம் ஏற்படும் எனவும் அன்புமணி ராமதாஸ் கூறினார்.
வைகாசி மாத பிரமோற்சவத்தை ஒட்டி காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திருத்தேர் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. உலக பிரசித்தி பெற்ற அத்திவரதர் கோவில் என அழைக்கப்படும் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் வைகாசி மாத பிரமோற்சவம் வரும் 20ஆம் தேதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி வரும் 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. பிரமோற்சவத்தை ஒட்டி காலை மாலை என இரு வேளையும் வரதராஜ பெருமாள் பல்வேறு வாகனங்களில் காஞ்சிபுரம் நகரின் ராஜ வீதிகளில் வீதி உலா வந்து அருள் பாலிக்க உள்ளார். பிரமோற்சவத்தில் முக்கிய உற்சவமான கருட சேவை உற்சவம் வரும் 22ஆம் தேதியும் திருத்தேர் உற்சவம் 26ஆம் தேதியும் நடைபெறுகிறது. திருத்தேர் உற்சவத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் காந்தி சாலை தேரடி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சுமார் 73 அடி உயரம் உள்ள திருத்தேரினை தயார் செய்யும் பணிகள் தொடங்கியுள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் கொசவப்பட்டி புனித உத்திரிய மாதா தேர் பவனியில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகேயுள்ள கொசவப்பட்டி புனித உத்திரிய மாதா ஆலயத்தில் 40ஆம் நாள் திருவிழாவில் மின் அலங்கார தேர் பவனி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான மின் அலங்கார ரதத்தில் இயேசுநாதர் எழுந்தருளிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வான வேடிக்கை முழங்க தப்பாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், கும்மி ஆட்டத்துடன் மின்ரத தேர்பவனி நகர்வலம் வந்தது. டாஸ்மாக் கடை அகற்ற கோரி பொதுமக்கள் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர். கோவை லங்கா கார்னர் பகுதியில் டாஸ்மாக் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. அங்கு மது குடிக்க வரும் மது பிரியர்கள் தினசரி அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்களிடம் தகராறு செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை கோவை மாவட்ட ஆட்சியரிடமும் காவல் ஆணையரிடமும் புகார் மனு அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என தெரிவித்த அப்பகுதி மக்கள் இது தொடர்பாக மீண்டும் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு கொடுக்க வந்ததாக தெரிவித்தனர்.